இணைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு எங்களின் ஒரே இலக்கு தமிழ்நாடு. நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன். ஒன்றே குலம் ஒருவனே தேவன். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு. தம்பி வா, தலைமை ஏற்கவா. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை திறந்த புத்தகமாக வைத்து வார்த்தை ஜாலங்களால் தமிழக மக்களை கட்டி போட்டவர் யார் இந்த அண்ணா? காஞ்சிபுரம் நடராஜன் annadurai, அதாவது சி என் annadurai அண்ணா என்று எல்லோராலும் அன்பாக அழைக்கப்பட்டவர். காஞ்சிபுரத்தில் ஒரு சாதாரண நெசவாளர் குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பிறந்தார். அப்போது அது அடுத்த வேலைக்கு ஒரு செய்தி கூட இல்லை. நடராஜன் பங்காரு அம்மாள் இணையருக்கு ஒரு மகன், அவ்வளவுதான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி மூன்றாம் தேதி அவர் இறந்தபோது அது பல கோடி மக்களுக்கு பெரும் துயரச் செய்தி. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்துக்காக சென்னையில் குவிந்தவர்களின் எண்ணிக்கை ஒன்றரை கோடிக்கு மேல். இந்த எண்ணிக்கை உலக சாதனை புத்தகத்திலும் பதிவானது. சாமானிய பிறப்புக்கும் சாதனை மரணத்துக்கும் இடைப்பட்ட அண்ணாவின் வாழ்க்கையானது வரலாற்று சிறப்பம்சங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, சினிமா, நூல்கள் இன்று எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றமும் உள்ளடக்கமும் தந்தவர். ஊடகங்களில் சில திராவிட இயக்க படைப்பாளிகளும் அணி அணியாக நுழைந்து தனித்துவமான ஒரு பாரம்பரியம் உருவாக்க காரணமாக இருந்தவர். காங்கிரஸ் அல்லாத கட்சி ஒன்றின் சார்பில் இந்தியாவின் மாநிலங்களில் முதலமைச்சரான இரண்டாவது தலைவர். தமிழ்நாட்டில் இடைவிடாமல் நடந்து வரும் அறுபத்தைந்து ஆண்டு கால திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு அதன் மூலம் அடித்தளமிட்டவர். எல்லாவற்றுக்கும் மேலாக உலகில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நிலப்பரப்புக்கு அதன் முகவரியாக விளங்கும் தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியவர். ஒரு தனித்த தேசிய இனமாக உணரத் தொடங்கிய தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளுக்கு அசைக்க முடியாத ஒரு அங்கீகாரமாகிவிட்டது இந்த பெயர். அண்ணா என்ற ஒரு பெயர் ஒரு பண்பாட்டின், ஒரு வரலாற்றின் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. பல்கலைக்கழகம், விமான நிலையம், சாலை, நூலகம் என்று ஏராளமான நிறுவனங்கள் அவர் பெயரில் உள்ளன. ஆனாலும் கூட நவீன தமிழ்நாட்டின் மொழி, அரசியல், பண்பாடு ஆகியவற்றின் மீது அவர் செலுத்திய தாக்கத்தின் பரிணாமத்தோடு ஒப்பிடும்போது இந்த அங்கீகாரம் குறைவே. விமர்சன துடிப்பும் பரபரப்பும் விவாதங்களும் நிரம்பிய அவரது வாழ்க்கை அதன் இயல்பிலேயே சுருக்கமாக அறிமுகம் செய்யும் முயற்சியே இந்த காணொலி. மிக எளிய குடும்பத்தில் பிறந்த அண்ணா தமது சித்தி ராஜாமணி என்பவராலே வளர்க்கப்பட்டார். அவரது குடும்பமோ கடவுள் நம்பிக்கை மிகுந்த குடும்பம். எனவே அண்ணா சிறுவயதில் கடவுள் நம்பிக்கை மிக்கவராகவே இருந்தார். பின்னாளில் தமிழ்நாட்டின் பிரபலமான நாத்திக தலைவரான அண்ணா சிறுவயதில் பிள்ளையார் பக்தர் என்ற தகவலை தெரிவிக்கிறது அண்ணாவின் வாழ்க்கை வரலாற்று நூல். மிக சாதாரணமான குடும்பத்தில் பிறந்து சராசரி பள்ளி படிப்பை முடித்த அண்ணாவுக்கு பச்சையப்பன் கல்லூரி தான் வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தியது. அங்கே அவர் சந்தித்த பேராசிரியர் வரதராஜன் தான் அவரை அரசியலின் பக்கம் கவனத்தை திருப்பினார். அதே போல வரதராஜனோடு சேர்ந்து பேராசிரியர் வெங்கடசாமி என்பவரும் அண்ணாவிடம் அரசியல் ஈடுபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர் என்கிறார் கண்ணன். மணி முதலியார், திருநாவுக்கரசு முதலியார் ஆகிய தமிழ் பேராசிரியர்கள் தான் சங்கத்தமிழை அண்ணாவுக்கு கற்பித்தனர்.
அவர்களிடம் கற்ற சங்கத்தமிழ்தான் பின்னாளில் அண்ணாவின் புகழ்பெற்ற மேடை தமிழுக்கு அடிப்படை. அண்ணாவுக்கு அப்போது மேற்கொண்டு பட்டப்படிப்பு படிக்க முடியாத குடும்பச் சூழ்நிலை நிலவியது. கல்லூரி முதல்வராக இருந்த சின்னத்தம்பி பிள்ளை பாடநூல் வாங்கவும் பணம் கட்ட உதவுமாக ஒப்புக்கொண்ட பிறகுதான் Anna ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு பச்சையப்பன் கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்தார். ஆனால் இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஓராண்டுக்கு முன்னரே, அதாவது அவரது இருபத்தி ஓராவது வயதில் அண்ணாவுக்கும் ராணி அம்மையாருக்கும் திருமணம் நடந்தது. படித்து முடித்தவுடன் காஞ்சிபுரம் நகராட்சியில் எழுத்தராக ஆறு மாதம் பணி செய்தார். கோவிந்தப்ப நாயக்கர் நடுநிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக சிறிது காலம் பணியாற்றினார். பணியாற்றி கொண்டிருக்கும் போதே பிராமணர் அல்லாத ஒரு அரசியல் இயக்கமாக இருந்த நீதி கட்சி செயல்பாடுகளில் ஈடுபடத் தொடங்கிவிட்டார். அந்த கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம் அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஈரோட்டில் பெரியாரின் குடியரசு மற்றும் விடுதலை நாளிதழ்களில் துணை ஆசிரியராக நாற்பத்தெட்டு ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு சேர்ந்தார். அந்த இருபத்தெட்டு வயதில் அண்ணாவின் திறமையை கண்டு வியந்த பெரியார் துறையூரில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பை அண்ணாவுக்கு அளித்தார். அதே ஆண்டில் இன்னொரு முக்கியமான சம்பவமும் நடந்தது. பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை இந்தி மொழி கட்டாயம் என்பதை ஆக்கினார் அப்போது முதல்வராக இருந்த ராஜாஜி. இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் அறிவித்தார். Anna மற்றும் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டனர். நான்கு மாத சிறைவாசம் பெரியாருக்கு விதிக்கப்பட்டது. ஓராண்டு சிறைவாசம் அண்ணாவுக்கு விதிக்கப்பட்டது. பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை முன்வைத்தார். தமிழ்நாடு என்ற மாநிலமே அப்போது உருவாகி இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையில் இருக்கும்போதுதான் பெரியாருக்கு நீதி கட்சி தலைவர் பதவியும் தரப்பட்டது. இதுவே பின்னாளில் நீதி கட்சியையும் பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தையும் இணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு திராவிடர் கழகமாக ஆக்குவதற்கு வழிகூறியது என்பதை பெரியாரின் தளபதியாக இருந்த Anna குறிப்பிடுகிறார். அண்ணாவுடன் பெரியாருக்கு பெரும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டது. ஏனென்றால் கட்டாயம் கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்ற பெரியார் கொண்டு வந்த திட்டத்தை Anna ஏற்கவில்லை, கடுமையாக எதிர்த்தார். Anna சுயமரியாதை இயக்கத்தினர் சமூகத்தில் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று கருதினார். ஆனால் அண்ணாவோ வெள்ளை சட்டையில் வந்து பேசியது பெரியாரை இரைச்சல் படுத்தியது. அண்ணாவின் புகழ் காரணமாக அவர் புறக்கணிக்கப்பட முடியாதவராகவே இருந்தார். எதையும் வலுவாக ஆனால் நாசுக்காக பேசும் அண்ணாவின் திறமை காரணமாக மாற்று கருத்து உடையவர்களையும் கவரும் ஆற்றல் அவருக்கு இருந்தது. இப்படி பல விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியார் Anna இடையே விரிசல் அதிகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் இந்தியா விடுதலை பெற்றது. வட இந்தியர்களிடம் திராவிடர்களின் எதிர்காலம் ஒப்படைக்கப்படுவதாக கூறி இதை துக்க தினம் என்று வர்ணித்தார் பெரியார். ஆனால் அண்ணாவோ இதை ஒரு சுதந்திரமான நாட்டுக்கான ஒரு ஜனநாயக அரசியலுக்கான வாய்ப்பாக பார்த்தார். அதைவிட எழுபது வயதை கடந்த பெரியார் தன்னை விட சுமார் நாற்பது வயது குறைந்தவரான மணியம்மையை திருமணம் செய்ய முடிவெடுத்தது தவறு என்ற விமர்சனத்தையும் Anna வைத்தார். திருமணம் நடந்தது மட்டுமல்ல, பெரியார் தனக்கு பிறகு தனது மனைவியை திகாவின் தலைவராக பார்க்கிறார் என்ற விமர்சனமும் வந்தது.
இந்நிலையில் அனைத்து எதிர்ப்பாளர்களும் ஒன்று கூடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழாம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தை ராபின்சன் பூங்காவில் ஏற்படுத்தினார்கள். அதன் பொதுச் செயலாளரானார் Anna. ஆனால் இந்த புதிய கட்சியை கடுமையாக விமர்சித்தார் பெரியார். முதலில் திராவிடர் கழகத்தைப் போலவே தேர்தல் அரசியலில் ஈடுபடாத இயக்கமாகவே திமுக இருந்தது. திமுக தோற்றுவிக்கப்பட்ட போது அதன் கொள்கையாக நாத்திகம் இருக்கவில்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சமரச கொள்கையை Anna வெளிப்படுத்தினார். பெரியாரியவாதிகளால் அது கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அதேபோல Anna நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்ற அண்ணாவின் வாசகம் வெகுஜன அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாக, அதே நேரம் மதசார்பற்ற அரசியலுக்கேற்ற நிலைப்பாடாகவும் இருந்தது. திராவிட நாடு என்ற கோரிக்கையை Anna எப்போது கைவிட்டார்? மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் ஆட்சியோ பிரிவினைவாதம் பேசுவோர்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற கடுமையான சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அரசியல் அதிகாரம்தான் வலிமையானது என்று கருதிய Anna அந்த திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். ஆனால் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற முழக்கத்தை வெளிப்படுத்த தயங்கவில்லை. ஆனாலும் திராவிட நாடு என்ற கோரிக்கைக்கான காரணம் அப்படியே தான் இருக்கிறது, நீர்த்து போகவில்லை என்பதையும் வெளிப்படையாகச் சொன்னார். இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக வலிமையாக இருந்த காலகட்டம் அது. ஆனால் பெரியாரின் நிலைப்பாடோ வேறு மாதிரியாக இருந்தது. மாணவர்களின் எழுச்சி அரசியலை Anna கையில் எடுத்தார். அதை கண்டு அஞ்சிய காங்கிரஸ் அரசு சட்டத்தை பின்வாங்கியது. யாரை எதிர்த்து ஓராண்டு சிறைவாசம் அனுபவித்தாரோ அதே ராஜாஜியுடன் கூட்டணி அமைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டார். அப்போது அவர் கொடுத்த வாக்குறுதி, அரிசி பஞ்சம் ஏற்பட்ட சமயத்தில் மூன்று படி லட்சியம் ஒரு படி நிச்சயம் என்ற வாக்கு வாக்குறுதியை அளித்து பெருவாரியான வெற்றிகளை பெற்று ஆட்சி கட்டிலில் முதலமைச்சராக அமர்ந்தார் பேரறிஞர் Anna. மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பின்பும் சென்னை மாகாணம் என்று கூறப்பட்ட நிலத்தை தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் Anna. ஆனால் இரண்டே ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதாம் ஆண்டு காலம் நம்மிடமிருந்து அவரை கடத்தி கொண்டு போய்விட்டது. இன்று சமூக நீதியும் சமத்துவ அரசியலும் பெண் விடுதலையும் பேசக்கூடிய திராவிட கட்சிகளின் அறுபத்தைந்து ஆண்டு கால ஆட்சிகளுக்கு அடித்தளமிட்டவர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. தனித்துவமான தமிழ்நாட்டின் நவீன சிற்பி Anna. வரலாறு, கலை, இலக்கியம், பண்பாடு, தமிழ் மொழி என்று உலகெங்கும் பரவச் செய்த மாபெரும் வித்தகர் இந்த பேரறிஞர் Anna என்பதை காலம் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.